எங்கள் ஊர் துர்க்கை அம்மன் கோயில் வாங்க பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இவர் நம்ம பிள்ளையார். எப்பயுமே பிள்ளையார் வந்து ஆரம்ப பிள்ளையார் இருப்பார். அதேமாதிரி பிள்ளையார் ஃபஸ்ட்லேயே இருப்பார். நம்ம பிள்ளையாரை பார்த்துட்டு நம்ம உள்ளே போகலாம்.
என்ன வரணும் சீக்கிரம்.
இதுதான் கோயில் வாசல். கோயில் வாசலில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இவங்க தான் துர்க்கை அம்மன், எங்கள் ஊர் கோயில் சாமி. நிறைய ஷூட்டிங்லாம் அதிகமாக எடுப்பாங்க. இது வந்து சைடு எப்படின்னா சாமிக்கு லெஃப்ட் லெஃப்ட் ஹேண்ட் சைடு ஒன்பது கன்னி சாமிங்க இருப்பாங்கள்ல, அந்த கன்னி சாமிங்க இருக்காங்க பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து இவர் ஐயப்ப சாமி இருக்கிறார் பக்கத்தில். இவங்க வந்து து
தர்ஷினி அங்கே சாமி கும்பிட்றாங்க.
நாகாத்தம்மா நாகாத்தம்மா சாமி.
இப்படி திரும்பி
இவர் இவங்களுக்கு பின்னாடி வந்து புத்து இருக்கும், புத்து இருக்குது. அது பாருங்க, புத்தும் இருக்குது. நாங்கள் புத்தும் பார்த்தோம். ஆனால் அதில் நாகம் இருக்கா என்னன்னு இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல. நாங்கள் நிறைய வாட்டி கோயிலுக்கு போயிருக்கோம். ஷூட்டிங்லாம் அதிகமாக எடுப்பாங்க. நீங்கள் நாடகத்துலலாம் இந்த இந்த கோவில் அதிகமாக பார்த்துருக்கலாம். இது வந்து ரைட் ஹேண்ட் சைடு சாமிக்கு துர்க்கை அம்மன் கோயில் சிலைக்கு ரைட் ஹேண்ட் சைடு.
போ தர்ஷினி முன்னாடி.
இங்கே பேக் சைடில் வந்து ஃபஸ்ட்லேயே நம்ம பிள்ளையார் இருப்பார்.
அங்கே பார்த்துன்னு.
பிள்ளையார்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆரம்பத்தில் நான் படிக்கிறதுலேருந்தே பிள்ளையார்னா நல்லா பிடிக்கும். பிள்ளையார் இருக்கார் பாருங்கள். பிள்ளையாருக்கு பக்கத்தில் வந்து நம்ம சிவன், சிவன் எல்லாருடைய குருவும் சிவன், சிவன் இருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் வந்து திரிபுர சுந்தரி, திரிபுர சுந்தரி சாமி அம்மன் அம்மன் இருக்காங்க. சாமிலாம் கும்பிட்டுட்டு வந்துட்டோம். இங்கே பெரிய குளம் இருக்கும். அங்கே நிறைய மீன் இருக்கும். அதை தர்ஷினி பார்க்க ரொம்ப ஆசைப்பட்டா. சரி கொஞ்ச நேரம் உட்காஞ்சி பார்த்துட்டு, வாத்து வேறு அதிகமாக இருந்துச்சு, வாத்தெல்லாம் பார்த்துட்டு சரி அவ்வளோதான், மணி இப்போ ஏழு ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் எப்படி இருந்துன்னு சொல்லி மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. Bye friends. கோயில் எங்கள் ஊர் கோயில் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது.